இல்லை, நம்ம இந்த அரசியலுக்கு வருகையே ஏதோ புதுச்சேரியில் வந்து இங்கே வந்து சம்பாதிச்சு இதை வச்சு தான் நான் வாழ்க்கையில் பெரிய ஆளாக ஆக போகிறேங்கிற மாதிரி ஒரு கனவுல தான் இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள்லாம் சிலர் பேசிகிட்டு இருக்காங்க. உண்மையாகவே சத்தியமாகவே மனசாட்சி தொட்டு சொல்கிறேன், இங்கே காசுக்காகவோ பணத்துக்காகவோ இதெல்லாம் நான் அளவுக்கு மீறி என்னோட சின்ன வயசுல நான் இதெல்லாம் பார்த்து வெறுத்து என்னால் முடிஞ்ச விஷயத்த நல்ல விஷயத்த மக்களுக்காக ஏதாவது செய்யணும். நம்ம வெளிநாடு போகும்போதெல்லாம் நம்ம ஏன் நம்ம நாடு மட்டும் இப்படி இருக்கு, இன்னைக்கு Singapore, Dubai, Hong Kong, London, America எங்கே போனாலுமே பெரிய பெரிய பில்டிங்காகவும் அவங்க வாழ்வாதாரம் மக்களோட சந்தோஷமாகவும் அவங்களோட சம்பளமாக இருக்கட்டும், வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் அவ்வளோ நல்ல செழிப்பமாக எல்லாமே இருந்த ஒரு நாடாக தான் நம்ம இருந்திருக்கோம். வெள்ளைக்காரங்கள் இங்கே வந்து நம்ம ஆடுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நம்ம கிட்ட இருந்த ஒரு விஷயம்தான். இது வந்து ஒரு புதுசாக நம்ம இன்னைக்கு ஒரு ஏதோ கனவுல வாழணும்னு இல்லை, உலகத்திலே ஒன் ஆஃப் the best எக்கானமியில நம்ம இருந்திருக்கோம். அப்படி இருந்த ஒரு நாடு நம்மளை ஆண்ட மன்னர்களாக இருக்கட்டும், முன்னோர்களாக இருக்கட்டும், அவங்க இந்த நாட்டுக்கும் மண்ணுக்கும் இந்த மண் தமிழுக்கும் அவங்களோட அர்ப்பணிப்பும் அவங்களோட கொடுத்த அரவணைப்பும் அது நம்ம மறந்துட முடியாது, அதை அளக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மண்ணிலிருந்து நம்ம வந்து இன்னைக்கு ஒரு குடிநீர் கூட சுத்தமாக கிடைக்க மாட்டேங்குது. ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருக்க மாணவர்கள், அதுவும் ஸ்கூல் ஸ்கூல் மாணவர்கள், அவங்களுக்கு ஒரு ஆசிரியர்கள் சொல்லித்தர்றதுக்கு ஆசிரியர்கள் இல்லை. டாய்லெட்டை சரி பண்ணி கிளாஸ் ரூமாக நடத்திட்டு இருக்காங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸில் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுன்னு சொல்லி அந்த அதுக்கு எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காமல் இருக்காங்க. இப்படி வாழ்வாதாரமும் சரி, அன்எம்ப்ளாய்மெண்ட்டும் சரி, போதைப் பொருட்களாகவும் சரி, இதை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்களே தவிர எதுவுமே டெவலப்மெண்ட், சேஃப்டி, ஒரு பெண்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு, குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பு, இதெல்லாம் வந்து நினைச்சே பார்க்காம மக்களை வந்து என்னைக்கும் அடிமையா ஏதாவது ஒரு ஸ்கீம், பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு ஒன்று வச்சுட்டு நம்ம சொந்த காலில் மக்கள் நிற்காம என்னைக்குமே போய் ஒரு அதிகாரத்தில் இருக்கவங்க கிட்ட நம்ம கையேந்தி நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் பார்த்து வெறுத்து இதை ஒரு மாற்றம் கொண்டு வருவேனும் என்றுதான் இந்த அரசியலுக்கு உங்களை நம்பி நான் இங்கே இறங்கியிருக்கேன். என்னால் முடிஞ்சால் நான் வெளிநாட்டில் படிச்சுட்டு வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கலாம். இங்கே இவ்வளோ பேர் விமர்சனத்துக்கும் இன்னைக்கு ப்ரெஸ் மீட்லாம் வச்சாங்க, கண்ட கண்ட கேள்விலாம் கேட்குறாங்க. இல்லை வாழ்க்கையில் நான் இதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமான்னு ஒரு அவசியமே இல்லாத ஒரு வேலைக்கும் ரோட்டில் நின்று வெறு வேர்த்து விறுவிறுத்து இன்னைக்கு அவங்களுக்கெல்லாம் பொறுமையாக நின்று பதில் சொல்லிட்டு வர ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் உண்மையாகவே மக்களுக்கு ஏதாவது ஒரு அவங்க வாழ்வாதாரத்தை மாற்றியே தீரணுங்கிற ஒரே நோக்கம்தான்.
இதில் வேற எந்த ஒரு உள்நோக்கமோ, இதில் வந்து இதில் சூழ்ச்சியோ இதெல்லாம் பண்ணணும்னு எங்களுக்கு ஒரு அவசியமும் இல்லை, எந்த காலத்துல ஒரு தேவையும் இல்லை. இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள் அவங்க ஒரு அரசியலுக்கு வரதே வந்து ஒரு பிஸ்னஸாக தான் பார்க்குறாங்க. இன்னைக்கு என்ன நம்ம செலவு பண்ணோம், அதை எப்படி எடுக்கணும், எடுத்துட்டு அடுத்த எலெக்ஷனுக்கு அதை எப்படி செலவு பண்ணணும் தான் ஒரு நோக்கத்திலே இருக்காங்களே தவிர, யாருமே இது மக்களுக்கு என்ன பிரச்சனை, என்னைக்கு எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து ஓட்டு கேட்குறாங்களே தவிர, ஓட்டு கேட்டு முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க யாரோ மக்கள் யாரோங்கிற மாதிரி ஒரு கோணத்துல போயிடுறாங்க. நம்ம அரசியல் வந்து பண்றது, அதிகாரத்தில் இருக்கிறது வந்து மக்களுக்காக, அவங்க அடிப்படை தேவைக்காக போராடி அவங்களுக்கு வேணுங்கிறத மீட்டு கொடுக்கறது தான் அரசியல் நோக்கம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஃபண்ட்ஸ் வரல, அது வரலன்னு சொல்லிட்டே இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது கோடி வந்த ஃபண்ட்ஸை அதை ஒழுங்காக யூட்டிலைஸ் பண் யூட்டிலைஸ் பண்ணாமல் திரும்பி அதை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க சிஏஜி ரிப்போர்ட் படி. ஸோ ஒரு சைடில் காசும் வருது, வர காசையும் ஒழுங்காக செலவு பண்ணுறதில்ல. தொண்ணூத்தொம்பது கோடியில் ஸ்மார்ட் சிட்டியில் சில வேலைகள் செஞ்சுருக்காங்க, அந்த கேமராஸ்லாம் போட்டிருக்காங்க. இது வரைக்கும் அதை ஆன் கூட பண்ணாமல், சுவிட்ச் ஆன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. ஒரு பொட்டானிக்கல் கார்டன் பத்து பன்னெண்டு கோடியில் செலவு பண்ணியிருக்காங்க, அதில் ட்ரெயின் ஓடாமல் செலவு பண்ணியிருக்காங்க. எதுக்கு என்ன செலவு பண்ணுறோன்னே தெரியாமல் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இது மக்கள், தொழிலதிபர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு பே பண்ணுற டாக்ஸ் மணியில தான் இதெல்லாம் வருது. ஸோ பணத்தை வந்து வீணடிக்கக்கூடாது. இது அரசாங்கம் வந்து நல்ல ஒரு முடிவாக எடுத்து இது மக்களுக்கு நல்லது செய்யணும். நான் கண்டிப்பாக எங்களை நம்பி, அண்ணனை நம்பி, உங்களுக்காக அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, எவ்வளோ பேர்த்து கூட இருந்து அவர் உங்களோட குறைகளை எடுத்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நல்லவர்களுக்கு நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்து கண்டிப்பாக உங்களோட குரலா உங்களுக்கு வேணுங்கிறத அவர் ஜெயிச்சு வந்தாருன்னா கண்டிப்பா இவரெல்லாம் பண்ணி தருவாரு. அதுக்கு எல்லா முயற்சியும் உதவியும் கண்டிப்பா எடுப்போம். எங்களால் முடிஞ்ச நல்ல விஷயங்களை நாங்கள் மன்றம் இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த மன்றம் மூலியமா உங்களுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன குறைகள்லாம் இருக்கோ அது ஒன்று ஒன்றா தீர்த்துட்டு, சொல் அல்ல செயல். எல்லாருமே சொல்லுவாங்க, நாங்கள் வந்ததுக்கப்புறம் இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம். எங்களால் முடிஞ்சது வரதுக்கு முன்னாடியே எங்களால் என்னெல்லாம் முடியுமோ மக்களுக்கு நாங்கள் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். அதை எங்களை நல்லபடியாக செய்ய விடுங்க. எங்களை மாதிரி இளைஞர்களை தடுத்து ஏன்டா இதுக்கு வந்தோங்கிற மாதிரி வெறுப்பை உருவாக்கிறாதீங்க. சில அரசியல்வாதிகள் பாவம், அவங்க இதே ஒரு தொழிலாக வச்சு சம்பாரித்து இதுலேயே அடகாத்து முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு இதுலேயே வாழ்ந்துட்டாங்க. இதுலேருந்து அவங்களுக்கு வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இந்த மாதிரி வர வரவங்களை இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி, நொண்டி சாக்கு சொல்லி இந்த மாதிரி வரவங்களையும் தடுத்து நிற்பாட்டி அவங்கள எதுவும் ஹர்ட் பண்ணாதீங்க. உங்களோட அன்பும் ஆதரவும் என்னைக்கும் எப்போதும் தேவை. நன்றி, வணக்கம்.